Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான snacks recipe. 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு கொடுக்கறது மாதிரியான ஒரு bonda recipe. ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் நம்ம உடனடியாக bonda செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த bonda recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவு வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. பாகுபதம் எதுவுமே தேவை கிடையாது. வெல்லம் கரைஞ்சால் போதும். நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்ச உடனே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் ஒரு கப்பு அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெள்ளை கரைசல், அதை சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகப்படியாக தண்ணி சேர்த்துறாதீங்க. அதை நல்லா வடிகட்டி சேர்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதை நல்லா கலந்து கொடுத்துடுங்க. இந்த அளவுக்கு இருக்குது. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எனக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. நல்லா மாவு நல்லா ஊறட்டும். ஊறின உடனே bonda போடுற பக்குவத்துக்கு நம்ம எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. சின்ன சின்ன போண்டாக்கெலாம் கிள்ளி போட்டுடுங்க. இது எண்ணெய் குடிக்காது. உடனடியாக நம்ம செஞ்சிடலாம். நல்லா மெத்து மெத்துன்னு நல்லா குண்டு குண்டாக வரும். சின்னதாக கிள்ளி போட்டாலே. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி கரிஞ்சிடும். ஏன்னா நம்ம வெல்லம் வேறு சேர்த்துருக்கோம், கோதுமை மாவு வேறு, டக்குன்னு கலர் மாறிடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலர் மாறின உடனே எடுத்துடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் நம்ம உள்ளேயும் நல்லா மாவு வெந்து கொடுக்கும். இல்லாட்டி மேலே செவந்துடும், உள்ளே வேகாது. நல்லா கலர் மாறி செவந்த உடனே எடுத்துடுங்க. இதே போல் எல்லா மாவையும் பொரித்து எடுத்துடுங்க. அருமையான கோதுமை மாவு bonda தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.